Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் எஸ்ஐ ரிஷி நம்ம ஹீரோ மாதிரி இளமதியோட வீட்டுல போய் இளமதிய காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி அவங்க மனசுல மேலும் இடம் பிடிச்சி இளமதியே தன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்கிற மாதிரி இவரு கற்பனையில மிதந்துகிட்டு இருக்கிறாப்புல. அதே டைம்ல அங்க அந்த வட்டி கடைக்காரர் சண்முகம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது பக்கத்திலேயே நம்ம பரமனும் பரமனோட ஆட்களும் போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்களோட ஆட்டம் ரொம்ப ஓவராவே போகுது. இளமதி கிட்ட கூட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றாங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது இது மட்டும் பரமனுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாப்ல. ஸோ கண்டிப்பா கதை பிரகாரம் நம்ம பரமன் தான் போய் இளமதியோட குடும்பத்தை காப்பாத்த போறாரு. ஸோ ரிஷி முகத்துல கறி தான் பூசப்படும். ஸோ இப்ப நம்ம பரம மட்டும் உள்ளார பூந்து அந்த வட்டி கடைக்காரரு ரவுடிங்களெல்லாம் விட்டு சாத்து சாத்துன்னு சாத்த போறாப்புல. அவங்கெல்லாம் துண்டா காணும் துணியா காணும் அப்படின்னு பயந்துகிட்டு ஓட போறாப்புல. இங்க ரிஷி காத்துக்கிட்டு இருந்த இடத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி அந்த பரம வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரிஷி ஐயோ இந்த பிளான் சொதப்பிடுச்சே அப்படிங்கிற மாதிரியும், இதுக்கப்புறம்னாவது இளமதி பரம இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே மறுபடியும் நட்பு உண்டாகுமா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.